Sasha Kids T V.
vellai muyal ooduthu.
vellai muyal ooduthu.
வேகமாக ஓடுது.
வேகமாக ஓடுது.
குள்ள முயல் ஓடுது.
குள்ள முயல் ஓடுது.
குதித்து குதித்து ஓடுது.
குதித்து குதித்து ஓடுது.
முத்து போன்ற கண்ணினால்.
முத்து போன கண்ணினால்.
மேலும் கீழும் பார்க்குது.
மேலும் கீழும் பார்க்குது.
தத்தி தத்தி விண்ணிலே.
தட்டி தட்டி விண்ணிலே.
தாவி குதிக்க பார்க்குது.
தாவி குதிக்க பார்க்குது.
நெட்டையான காதையே.
நெட்டையான காதே.
நீட்டி நீட்டி ஆட்டுது.
நீட்டி நீட்டி ஆட்டுது.
குட்டையான வாலையே.
குட்டையான வாலையே.
குறு குறு என்று ஆட்டுது.
குறு குருவென்று ஆட்டுது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.